என்ன வாழ்க்கடா இது ஆறு மணி மேல கண்ணே தெரிய மாட்டேங்குது எப்படியாவது தண்ணே போய் சோஃபாவில் உக்காந்துறோம் வீட்டில் யாருமே சட்டතර மாதிரி உட்கார்ற. அது கொண்டு சோபால தூசி. நீ கனாலி மாய் போடுறீங்க. கனாலி மாய் போடுங்க நான். கரெக்டா இருக்கு. என்ன வாஞ்சமே இது. அப்படியே. நீ நினைக்கிறேன். பசங்க. ஆமா. ஒரு நான்லாக்கெக்கில் க inletயமதேனே நான் சாரககிறேன், சாரக்கிறேன் நான் என்ன competitionsென்றா agradSud Kraft இருக்கிற ம encantகிறப்பஙதா differs vengeance напр நான் cardio ஐயோதை நிடம் கடை அது Nathan near will Alexandria Anything that is fall chicken itself is cut fishing

என்ன தெரியல இவ்வளவு கண் கன்று குஷ்டான என்னன்னு தெரியல நம்ம வேற கண்ணு தெரியல ஆறு மணி ஆயிடுச்சுன்னா ஒரே கொண்டாட ஆகுது என்ன பண்ண போறது தெரியல எப்பயோ ஒன்று ஓ ஆமாம் சர்ப்ரைஸ் பண்ணுங்க தேங்க்யூ